அனைவருக்கும் வணக்கம். ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்க போறீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கிறீங்க, அப்போ நியூமராலஜிலையும் இல்லை ஜாதகம் பார்த்து பேர் அமைச்சாலும் ஓகே தான், அதை பற்றி எந்தவித கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது இந்த குழந்தையினுடைய பேர் எழுத்துக்கள் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது பெண் குழந்தையா இருந்து அப்படின்னா எஸ்ஆர்ஐ இந்த ஸ்ரீ எஸ்ஹெச்ஆர்இ ஸ்ரீ அப்படிங்கிற பேர்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முதல்ல முன்னாடியோ பின்னாடியோ இந்த ஸ்ரீ அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ ஸ்ரீ வித்யா, ஸ்ரீதேவி இந்த மாதிரி ஸ்ரீ ஸ்ரீங்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் நில் அப்படிங்கிற வார்த்தைகள் இப்போ வந்து முகில் அப்படின்னு வருது அப்படின்னா என்ஐஎல் இந்த மாதிரி எழுத்துக்கள் வராமலும், அதேமாதிரி அனில் இந்த மாதிரி எழுத்துக்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதுமாரி நோ, இப்போ வந்து மனோன்னு பேர் வைக்கிறாங்க. இந்த மனோங்கிற நோவில் நோங்கிற எழுத்து அது என்ன செய்யும் அப்படின்னா இந்த நில் அப்படிங்கிறது இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி நோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த மாதிரி பேர்கள்லாம் உள்ளே வரும்போது என்ன ஆகுது, வாழ்க்கையில் அந்த குழந்தைகள் வந்து தன்னுடைய வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது ரொம்பவும் கிரிட்டிக்கலாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஜாதகம் ஆய்வு பண்ணும்போது அவங்களோட பேர் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நிறைய தெரியுது. அதேமாதிரி இந்த எஸ்ஹெச் அப்படிங்கிற எழுத்துக்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ரமேஷ் அப்படிங்கிறது, இந்த மாதிரி ராகேஷ், இந்த மாதிரி எஸ்எஸ் முடியக்கூடிய பேர்களாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் யார்கிட்டயோ ஒருத்தவங்க அடிமை தொழில் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கும், அடிமை வேலையில் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிவகையே இருக்காது. யாருக்குள்ளயாவது ஒரு நிலையில் வாழக்கூடிய தன்மையை இந்த பேர்கள் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கும். அதனால ஸ்ரீ, நில்லு, மண்ணோ, இந்த மாதிரி எஸ்ஹெச் இந்த மாதிரி பேர்கள்லாம் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கக்கூடிய தன்மையை பார்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைக்கு ஒரு முறை தான் பேர் அமைக்கிறோம். அந்த குழந்தையினுடைய பேர் வந்து விஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ விஐபி அந்தஸ்து இருக்கணும்னா நீங்கள் அந்த குழந்தையினுடைய பேரை வைக்கும் போது முதல் இரண்டு எழுத்து சரியான எழுத்துக்களாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி நியூமராலஜி மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தையும் கலந்து அந்த குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது ஒரு சிறப்பான பேராக அமையும். ஏன்னா நியூமராலஜி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வைக்கணும். பார்க்காம வைக்கணும் அப்படின்னா அது என்ன ஆகும், நியூமராலஜியில் ஒரு கிரகம் வந்து நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஜாதகத்துக்குள்ள போனால் அந்த கிரகம் அவியாகியோவோ இல்லை பாதகமாகவோ இருந்து அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை சீரழிக்கும். அதனால் பார்த்து இந்த பேரை அமைக்கக்கூடிய தன்மையை தான் இந்த சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த பேரை அமைக்கும் போது ஏதாவது சஜஷன் தேவைப்படுதுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கன்சல்டேஷன் கொடுப்போம். நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன்.